வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். அத்தியாவசிய பொருட்களின் விலை குறைப்பு. காதலர் தினத்தை முன்னிட்டு இலங்கையில் களை கட்டும் ரோஜா பூக்கள் விற்பனை. இன்று மின்வெட்டு அமல்படுத்தப்படுமா? வெளியான அறிவிப்பு. சதோச ஊடாக மீன்களை விற்பனை செய்ய நடவடிக்கை. குரங்குகளை பிடித்து தனித்தீவில் விடுவதற்கு அரசாங்கம் தீர்மானம். ஆழமான வலிகளுடன் மன்னிப்பு கேட்கிறேன் ராமநாதன் அர்ஜுனா. தமிழ் இளைஞனை நாயை விட்டு கடிக்க விட்ட கொடூர சம்பவம். மற்றுமொரு மோசடியை அம்பலப்படுத்தும் தயாராகும் அனுர அரசாங்கம். இனி தொடர்வன விரிவான செய்திகள். அரசாங்கம் அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலைகளை குறைக்க நடவடிக்கை எடுக்காததனால் தாம் கடும் சிரமங்களை எதிர்கொள்வதாக நுகர்வோர் கவலை தெரிவித்துள்ளனர். மின்சார கட்டணங்கள் கணிசமாக குறைக்கப்பட்ட போதிலும் பல நுகர்வு பொருட்களின் விலைகள் இன்னமும் அப்படியே இருப்பதாக அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். மின்சார கட்டணத்தை குறைப்பதற்கு ஈடாக நுகர்வோர் பொருட்களின் விலைகளை கட்டுப்படுத்த அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுக்குமாறு நுகர்வோர் கோரிக்கை விடுத்துள்ளனர். நுகர்வு பொருட்களின் விலைகளை திருத்தியமைக்க தவறியதனால் வாழ்க்கை செலவு இன்னும் கடுமையாகிவிட்டதாக மக்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். கடந்த ஜனவரி மாதம் வீட்டு நுகர்வுக்கான மின் கட்டணம் இருபது சதவீதமும் தொழிற்சாலைகளுக்கான மின் கட்டணம் முப்பது சதவீதமும் குறைக்கப்பட்டது. பொது பயன்பாடு ஆணையத்தின் பரிந்துரைகளின் அடிப்படையில் அரசாங்கம் இந்த நடவடிக்கையை எடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பில் காதலர் தினத்தை முன்னிட்டு அதிகளவான ரோஜா பூக்கள் விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதிகமான வாடிக்கையாளர்கள் ரோஜா பூக்களை கொள்வனவு செய்வதாக கொழும்பில் உள்ள பூக்கடைக்காரர்கள் தெரிவித்துள்ளனர். அதன்படி ஒரு சிவப்பு ரோஜா பூவின் விலை இருநூறு ரூபாவாகும். அலங்கரிக்கப்பட்ட சிவப்பு ரோஜா ஒன்றின் விலை இருநூற்று ஐம்பது ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. அதே நேரத்தில் சிவப்பு ரோஜாக்களின் பூச்செண்டிற்கு எண்ணாயிரம் முதல் பன்னிரண்டாயிரம் ரூபாய் வரை காதலர்கள் செலவிடுகின்றனர். இந்த நிலையில் நுவரேலியா உள்ளூர் ரோஜாவின் அதிகபட்ச விலை நானூறு மற்றும் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ரோஜா முன்னூறு ரூபாய் என பூக்கடைக்காரர்கள் தெரிவிக்கின்றனர். கலப்பு பூக்கள் கொண்ட பூங்கொத்தின் குறைந்தபட்ச விலை இரண்டாயிரம் மற்றும் அதிகபட்ச விலை நான்காயிரத்து ஐநூறு ரூபாவாகும். ஒரு சாதாரண பூங்கொத்தின் சராசரி விலை இரண்டாயிரத்து எண்ணூற்று முப்பத்து மூன்று ரூபாய் என்று பூக்கடைக்காரர்கள் தெரிவித்தனர். நாட்டில் அமலாக்கப்பட்ட தற்காலிக மின்வெட்டு இன்று முதல் அமல்படுத்தப்பட மாட்டாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. தேவைப்படின் மாத்திரம் முன்னறிவித்தலுடன் மின்வெட்டு இடம்பெறும் என்று மின்வலு அமைச்சு தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த ஞாயிற்றுக்கிழமை நாடு முழுவதும் ஏற்பட்ட திடீர் மின்தடை காரணமாக நுரைச்சோலை நிலக்கரி அனல் மின் நிலையத்தில் உள்ள மூன்று மின் பிறப்பாக்கிகள் செயலிழந்திருந்தன. இதன் விளைவாக மின்சார தேவையை நிர்வகிக்க முடியாததனால் திங்கள், செவ்வாய் மற்றும் வியாழக்கிழமைகளில் ஒன்றரை மணி நேர மின்வெட்டை அமல்படுத்த இலங்கை மின்சார சபை நடவடிக்கை எடுத்தது. இருப்பினும் பௌர்ணமி தினம் என்பதனால் நேற்று முன்தினம் மின்வெட்டு மேற்கொள்ளப்படவில்லை.
இந்திய மீனவர்கள் இலங்கை கடல் எல்லைக்குள் சட்டவிரோதமாக நுழைவதை தடுக்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அலுவல்கள் பற்றிய அமைச்சு சார் ஆலோசனை குழுவின் முதலாவது கூட்டம் அமைச்சரின் தலைமையில் பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற போதே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டது. இதன்போது கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் பிரதி அமைச்சர் ரத்னகமகேவும் கலந்து கொண்டார். அதற்கமைய இந்திய மீனவர்களின் பிரச்சினையை தீர்ப்பதற்கு தமிழகத்துடனும் இந்திய உயர்ஸ்தானிகருடனும் அவசியமான கலந்துரையாடல்கள் நடைபெற்று வருவதாக அமைச்சர் தெரிவித்தார். இந்நாட்டு மீனவர்களை பாதித்துள்ள இந்த பிரச்சினைக்கு முரண்பாட்டு வழியில்லாமல் உடனடியாக தீர்வுகள் வழங்கப்படும் என்றும் அமைச்சர் மேலும் தெரிவித்தார். அத்துடன் சதோச வலையமைப்பு மூலம் மீன்களை விற்பனை செய்வதற்காக கடற்தொழில் மற்றும் வர்த்தக அமைச்சுகளுக்கு இடையில் கூட்டு திட்டம் ஒன்றை ஆரம்பித்தல் தொடர்பில் இதன்போது விரிவாக கலந்துரையாடப்பட்டது. இங்கு உரையாற்றிய வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க எதிர்காலத்தில் சதோச வர்த்தக நிலையங்களை விரிவுபடுத்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அதற்கமைய மீன்களை விற்பனை செய்ய தேவையான ஏற்பாடுகளை செய்ய முடியும் எனவும் தெரிவித்தார். சதோச வர்த்தக நிலையங்கள் ஊடாக மீன்களை விற்பனை செய்வதற்கு தேவையான நடவடிக்கையை விரைவாக எடுக்க எதிர்பார்ப்பதாக இலங்கை கடற்தொழில் கூட்டுத்தாபனத்தின் அதிகாரிகள் இதன்போது தெரிவித்தனர். அதற்கமைய நுகர்வோர் எளிதாக சமைக்கும் வகையில் மீன் வகைகளை பொதி செய்து வழங்க திட்டமிட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் மேலும் தெரிவித்தனர். இலங்கையில் குரங்குகளை பிடித்து ஒரு தனித்தீவில் விடுவிக்கும் திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக கொழும்பு செய்திகள் தெரிவிக்கின்றன. தற்போது குரங்குகளை பிடிக்கும் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளதாக வேளாண்மை, கால்நடை, நிலம் மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் கே டி லால்காந்த் தெரிவித்துள்ளார். கண்டியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது பிடிபட்ட குரங்குகளை கொண்டு சென்று விடுவிப்பதற்கு ஒரு தீவு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த அவர், இந்த ஆராய்ச்சி திட்டம் ஏற்கனவே தொடங்கப்பட்டுள்ளதாகவும் இது முழுமையாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத் மனுவரணவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் மேலும் தெரிவித்துள்ளார். நாட்டில் கடந்த பல வருடங்களாக குரங்குகளால் விவசாய நடவடிக்கை பெருமளவில் பாதிக்கப்படுவதாக விவசாயிகள் கவலை வெளியிட்டுள்ளனர். அந்த வகையில் பயிர் செய்கை பாதுகாப்பு நடவடிக்கையாகவே இத்திட்டம் முன்னெடுக்கப்படுவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவினால் இடம்பெற்ற தாக்குதல் சம்பவம் குறித்து அவர் பகிரங்கமாக மன்னிப்பு கோரியுள்ளார். தனது உத்தியோகபூர்வ முகப்புத்தகத்தில் பதிவொன்றை இடுவதன் மூலம் ராமநாதன் அர்ஜுனா பகிரங்கமாக மன்னிப்பு கோரியுள்ளார். குறித்த பதிவில், என் வாழ்க்கையில் யாருடனும் வம்பு சண்டைக்கு போனதில்லை, துஷ்டனை கண்டால் தூர விலகு என்று என் தந்தை தெளிவாக சொல்லி தந்திருக்கிறார். கடந்த சம்பவம் ஒரு துன்பியல் சம்பவம். ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக என்பதை விட ஒரு வைத்தியராக மனதிற்குள் ஒரு ஆழமான கவலையை உண்டாக்கி இருக்கிறது. காயங்களுக்கு மருந்திடும் கைகளால் காயத்தினை ஏற்படுத்தி இருக்கிறேன். ஒரு பெண்ணை இழிவுபடுத்தி காவாலித்தனம் செய்யும் போது பொறுமையும் ஒரு தடவை செத்து போய்விடுகிறது. ஆழமான வலிகளுடன் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என குறிப்பிடப்பட்டுள்ளது. யாழில் உள்ள பிரபல தனியார் உணவகம் ஒன்றில் உணவருந்த சென்ற வேளை அங்கு உணவருந்து கொண்டிருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா தன்னுடன் வாக்குவாதப்பட்டு தன்னை பீங்கானால் தாக்கியதாக தாக்குதலுக்கு இலக்கான நிலையில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் நபர் போலீஸ் விசாரணையில் தெரிவித்துள்ளார். இதேவேளை குறித்த நபரே தன் மீது தாக்குதல் மேற்கொண்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா தெரிவித்திருந்த பின்னணியில் தற்போது தனது முகநூல் பக்கத்தில் இவ்வாறு பதிவிட்டுள்ளார். காலி ஹோமடோல தோட்ட எல்லையில் நபர் ஒருவரை பலர் சேர்ந்து தாக்குவதோடு நாயை விட்டு கடிக்க செய்யும் கொடூர சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், வட்டவளை தோட்ட கம்பெனியின் கீழ் உடுகம ஹோமடோல தோட்டத்தில் பணிபுரியும் காமினி ஹின்ஸ்லி என்ற உத்தியோகஸ்தர் ஏனையோருடன் இணைந்து காலி ஹோமடோல தோட்ட எல்லையில் உள்ள படகெட்டிய பிரிவின் லைன் அறைகளில் வசிக்கும் தமிழ் இளைஞர் ஒருவரை பலருடன் இணைந்து கொடூரமாக தாக்கியுள்ளார். நபரின் சேட்டை கழற்றி நாயை கடிக்க விடுகின்றனர். நாய் பலமாக கடிப்பதோடு மட்டுமல்லாமல் குழுவாக சேர்ந்து அவரது தலையிலும் தாக்குதல்கள் நடத்துகின்றனர். கால் கைகளை நீட்டி கதறும் போதிலும் நாய் விடாமல் கடிக்கிறது. ஒருவர் காலால் உதைக்கிறார். மேலும் சேர்ந்து கொடூரமாக தாக்குகின்றனர். அத்தோடு சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் குறித்த சம்பவத்திற்கு சமூக அமைப்புகள் கண்டனம் தெரிவித்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. போலி அடையாள அட்டை எண்களை சமர்ப்பித்து இலங்கை இராணுவ மருத்துவமனையில் இருந்து பெருமளவில் மருந்துகளை பெற்றவர்களின் பட்டியல் ஒன்றை அரசாங்கம் விரைவில் வெளியிட உள்ளது. இது குறித்து மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணையின் அடிப்படையில் தெரியவரும் தகவல்களை எதிர்காலத்தில் நாட்டுக்கு வெளியிட ஜனாதிபதி அனுர தலைமையிலான அரசாங்கம் தயாராகி வருகிறது. அதேவேளை கடந்த அரசாங்கத்தில் பார் பெர்மிட் பெற்றவர்களின் உறவினர் தொடர்புகள் மற்றும் கைமாறிய பணம் குறித்தும் அரசாங்கம் விசாரணை நடத்தி வரும் நிலையில் மற்றுமொரு மோசடியை மக்களுக்கு அரசாங்கம் அம்பலப்படுத்துகிறது. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.